கொலை செய்யப்பட்டிருக்கிற நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த திமுக ஆட்சியில் காவல்துறையில். ஆனால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். அதுவும் தொடர்ச்சியாக 6 மாத காலம் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஒன்றிய செயலாளரால் புகார் கொடுக்கப்பட்டு இந்த 5 ஆண்டு காலம் முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? தூங்கிக் கொண்டிருக்கிறதா? இல்லை குற்றவாளிக்கு துணை போய் கொண்டிருக்கிறதா? என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியா? மற்ற மக்களுக்கு ஒரு நீதியா? அப்ப பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த நாட்டில்? கற்பழிக்கப்பட்டால் திமுக நிர்வாகிகளால், திமுக தொண்டர்களாலும் திமுக காரர்களால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டால், சீரழிக்கப்பட்டால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தாலும் இந்த நடவடிக்கையும் தமிழகத்திலே எடுக்கப்பட மாட்டாது என்ற எழுதப்படாத சட்டம் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்.